Aram seivom, aram seivom, aram seivom, aram seivom, aram seivom, aram seivom, aram seivom.
ஹே இளைஞனே தேடுதே வெல்லும் நல்ல மேடையே சிறந்ததோ தலைவனே.
வணக்கம். aram seivom. வாழ்க்கையில மீண்டும் மீண்டும் ஏமாற்றங்களை எதிர்கொள்ள வேண்டிய ஒரு கட்டாயத்துக்கு ஆட்படுத்தப்படுறோம். ஆனால் அந்த கட்டாயத்தை பக்குவமாக புரிந்து கொள்ள வேண்டும். அந்த புரிதல் மட்டும்தான் நம்மளை முன்னோக்கி நகர்த்தும். பல நேரங்களில் வீடு அதுக்கு மிகப்பெரிய ஒரு துணையாக இருக்குது. பல நேரங்களில் வீதி என சொல்லப்படக்கூடிய அந்த வெளி உலகம் மிக அழகான ஒரு துணையாக இருக்குது. ஆனால் எது துணையாக இருந்தாலும் புரிதல் என்னவோ அந்த தனிப்பட்ட நபரை பொறுத்த விஷயமாக தான் இருக்கும். அப்போ என்ன வேணும் நமக்கு அப்படின்னா, எண்ணங்கள் எதிர்மறையாக இல்லாமல் பார்த்துக்கணும். எண்ணங்கள் எதிர்மறையாக ஆகும் பொழுது வீடு நமக்கு உதவி செஞ்சாலும் சரி, அல்லது வெளியுலகம் உதவி செஞ்சாலும் சரி, இரண்டு பேர் செய்யக்கூடிய உதவிகளும் பயன் இல்லாமல் போயிடக்கூடிய ஒரு சூழ்நிலைக்கு மறுபடியும் நம்ம தள்ளப்படுவோம். எண்ணங்கள் தான் நம்மளுடைய ஏணிப்படிகள் அப்படிங்கிறதுக்காகவே பாரதி கிட்ட போனீங்க அப்படின்னா எண்ணிய முடிதல் வேண்டும். சரி, இந்த எண்ணிய முடியாமல் போகும்பொழுது தானே ஏமாற்றம் வரும். அதற்காகவே அடுத்த வரியும் பாரதியார் கொடுத்துருவார், எண்ணிய முடிதல் வேண்டும், நல்லவே எண்ணல் வேண்டும். நல்ல விஷயங்களை நீங்க எண்ணினீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஏமாற்றம் வராது. சுயநலம் சார்ந்ததாகவோ இல்லை எனக்கு மட்டும்தான் இது கிடைக்கணும் யாருக்குமே கிடைக்கக்கூடாது அப்படிங்கிற எண்ணமாகவோ, அல்லது அளவுக்கு மீறிய பேராசையாக, பெரியாசை கூட இல்லை பேராசையாக இருந்தாலோ கண்டிப்பாக எண்ணியது முடியாமல் ஏமாற்றத்துக்கு தள்ளப்படலாம். இந்த நேரத்தில் வள்ளுவர்கிட்ட போய் கொஞ்சம் பக்கத்துல நின்னீங்க அப்படின்னா பாரதி அளவு கடுமையாக இல்லாட்டாலும் கொஞ்சம் ஆழமாக ஒரு விஷயத்த சொல்வார். இன்னைக்கு நேத்திக்கு சொன்னதில்லை, இந்த ஏமாற்றம் வரக்கூடிய ஒரு விஷயம்தான், இதை எதிர்கொள்ளத்தான் வேணும், அதற்கு ஒரு புரிதல் வேணும். அந்த புரிதல் கூட எப்போ வரும் அப்படின்னா, எண்ணியர் எண்ணியாங்கே எய்துவர். நினைச்சது கண்டிப்பா கை கூடும், கனவுகள் கண்டிப்பாக மெய்ப்படும், உங்க கையில வந்து சேரும். ஆனா யாராக இருக்கணும் தெரியுமா? எண்ணியர் திண்ணியராக பெறின். திண்மையான உள்ளம், உறுதியான உள்ளம் இருக்குமே ஆனால் உங்கள் எண்ணங்களே உங்கள் ஏடிப்படிகளாக மாறும். ஏமாற்றங்கள் கண்டிப்பாக தடைக்கற்களாக இருக்காது. இந்த ஏமாற்றங்களின் மேல் கால் வைத்து எண்ணங்கள்ங்கிற ஏணிப்படியில நீங்க நல்ல அழகா ரொம்ப நிதானமாக போய் வெற்றி கொடிய நாட்ட முடியும். இன்னொன்னு, வெற்றி அப்படிங்கக்கூடியது ஒரு தேக்க நிலை அல்ல, அது மிக அழகான ஒரு தொடரோட்டம். ஒரு வெற்றிக்கு வந்ததுக்கு அப்புறம் அடுத்த வெற்றியை நோக்கி நீங்க பயணப்படணும். இதெல்லாம் நான் பேசுறதுக்கு ரொம்ப நல்லா தான் இருக்கு, கேட்கறதுக்கு அதை விட சுவாரஸ்யமாக இருக்கு. ஆனா அதோட முடியாதே, முன்னோட்டத்தை தாண்டி அவங்கவுங்க என்ன கருத்துக்களை முன்வைக்க போறீங்க அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்தே ஆகணும். அதனால முதலாவதாக, ஆமாம் எனக்கு ஏமாற்றங்கள் இருக்கு, இல்லைன்னு நான் சொல்ல மாட்டேன், அது என்னால் தவிர்க்க முடியாது, அதற்கான புரிதல் ஒன்று எனக்கு கட்டாயம் தேவைப்படுகிறது. அந்த புரிதலை என் குடும்பத்துல உள்ள, என் வீட்டில் உள்ள தாய் தகப்பனாக இருக்கலாம், அண்ணன் தங்கையாக இருக்கலாம், என்னுடைய ஒட்டி இருக்கக்கூடிய உறவு முறைகளாக இருக்கலாம், யாரோ ஒருவர் தான் அந்த புரிதலை நோக்கி என்னை நகர்த்துகிறார்கள் அப்படின்னு சொல்றதுக்காக இந்த அணியிலிருந்து ஒரு நபர் தயாரா இருக்காங்க. அவங்கள பேசுமாறு அழைக்கிறேன்.
தென்றலாய் தீண்டி வரும் வாழ்வின் நாதங்களை தீட்டி செவிக்கினிய இசையாய் மாற்றி வாழ்வின் ஏமாற்றங்களை புரிதலை வீடு தாங்க கத்து தருது. இத பத்தி தாங்க நான் பேச போறேன். இதுக்கு ஒரு நிகழ்வை உதாரணமா கூறலாங்க. அண்ணன் தம்பி 2 பேர் இருக்காங்க. அவங்க ஒற்றுமையா சந்தோஷமா ஒரே தட்டுல சாப்பிட்டுட்டு வராங்க. ஒரு நாள் அண்ணனுக்கும் தம்பிக்கும் கல்யாணம் ஆகி சந்தோஷமா தான் இருந்துட்டு வராங்க. அண்ணனுக்குன்னு ஒரு கஷ்ட சூழல் வரும்பொழுது தம்பி பாத்தீங்கன்னா தர்மர் மாதிரி போய் ஹெல்ப் பண்றாரு. எப்படின்னா தன்னுடைய மனைவிட்டு இருந்து 3 பவுன் நகை வாங்கி கொண்டு போய் கொடுக்குறாரு. வாங்கி கொடுத்து அவர் வந்துட்டு சொல்றாரு, நான் 3 மாசம் கழிச்சு தரேன்ப்பா அப்படின்னாரு. 3 மாசம் கழிச்சு போய் கேட்கிறாரு, இல்லப்பா என்னால இப்ப தர முடியாது அப்படின்றாரு. நாட்களும் இப்படியே கடந்துகிட்டு போகுது. தம்பியின் பிள்ளைகளும் வளர்ந்துகிட்டு தான் வராங்க. தன்னுடைய மூத்த பிள்ளைய ஒரு வருஷம் கஷ்டப்பட்டு காலேஜ் படிக்க வச்சிடுறாரு. அதுக்கப்புறம் படிக்க வைக்க முடியல. போய் அண்ணாட்ட கேட்கிறாரு, அண்ணா இப்பயாவது உதவி செய்யுங்களேன் அப்படின்னு கேட்கிறாரு. அப்ப அண்ணா கடும் சொற்களால திட்டிடுறாரு. அந்த மாதிரி அவர் அண்ணன் வந்து பேசுனது தம்பியின் மனதுல ஒரு வடுவாவே இருக்குதுங்க. தம்பி வீட்டுக்கு வராரு. தன்னுடைய பிள்ளைய வந்துட்டு காலேஜ் விட்டு நிறுத்திடுறாரு. ஏன் நிறுத்திடுறாங்கன்னா, தன்னுடைய அதுக்கு பின்னாடி ஒரு தங்கச்சி இருக்கு, அதை படிக்க வைக்கணுங்கிறதுக்காக அது வேலைக்கு போய் தன்னோட தங்கச்சியை படிக்க வச்சிட்டு இருக்குங்க. அப்ப வந்துட்டு அவங்க அப்பா சொல்றாரு, இப்படிப்பட்ட சூழல்களை தான் நம்ம வந்துட்டு கீழே தடுக்கி விளைவிக்கும். நாம மீண்டும் அதுல இருந்து எழுந்து வரணும்னா ஒரு ஆற்றல் உருவாகணும். அதை எதிர்கொள்ளும் புரிதல் வந்துட்டு வீட்டுல இருக்க அப்பா தான் அவங்களுக்கு புரிய வைக்கிறாங்க. அதாவது மனிதன் உணவில்லாமல் 30 நாட்களும், நீர் இல்லாமல் 3 நாட்களும், காற்று இல்லாமல் 3 நிமிடமும் உயிர் வாழலாங்க. நம்பிக்கை இல்லாம ஒரு நொடி கூட உயிர் வாழ முடியாதுங்க. அந்த நம்பிக்கை தாங்க ஏமாற்றங்களை எதிர்கொள்ளும் ஊக்க சக்தியா உந்து சக்தியா இருக்குதுங்க. அந்த நம்பிக்கை அன்னைக்கு இருக்க வந்தாங்க. இன்னைக்கு அந்த குடும்பம் ஒரு நல்ல நிலைமையில இருக்குதுங்க. ஏமாற்றங்களை எதிர்கொள்ளவும் தோல்வியை கண்டு பயப்படாம இருக்கவும் வீடும் வீட்டு சூழலும் தாங்க கத்துத்தருது. வாழ்க்கைங்கிறது குடத்துல நிரப்புற தண்ணி இல்லைங்க, கடல் நீரையே குடத்துல நிரப்புற மாதிரிங்க. இதுக்கு உதாரணமா ஒரு முதியவர் இருக்காரு. அவருக்கு 3 பிள்ளைங்க இருக்காங்க. 3 பிள்ளைங்களும் சொத்தை பிரிச்சு கொடுக்க வந்து நிக்கிறாங்க. அப்ப வந்துட்டு அவங்க அப்பா சொல்ற ஒரு பிசிக்கல் டெஸ்ட் வைக்கிறாரு. என்னன்னு பாத்தீங்கன்னா, கட்டுக்குச்சியை தனக்கு பிள்ளைங்கள்ட்ட கொடுக்குறாரு. உடைக்க சொல்றாரு. இதை அவங்கனால உடைக்க முடியல. தனித்தனியா குச்சி தராரு, உடைச்சிடுறாங்க. அப்ப வந்துட்டு அவர் சொல்றாரு, இப்படி கட்டுக்குச்சி போல நீங்க ஒற்றுமையா இருந்தீங்கன்னா உங்களை யாருனால ஏமாற்ற முடியாது. தனித்தனியா இருந்தீங்களா உங்களை ஏமாற்றி வீழ்த்திடுவாங்க. அந்த புரிதலை அவங்க அப்பா சொன்னனாலதான் அந்த பையனுங்க புரிஞ்சுக்கிட்டாங்க. அதாவது ஏமாற்றங்கிறது எப்ப வரும் எப்படி வரும்லாம் தெரியாதுங்க. ஆனா கரெக்டா வர்ற நேரத்துல வந்துருங்க. அப்ப வந்துட்டு நம்மளுக்கு ஒரு எனர்ஜியா எது இருக்குன்னா வீட்டு சூழல், வீட்டு மனிதர்களும் தாங்க.
Aram seivom, aram
ஆனா வெறும் வீடு மட்டுமே கூட நின்னா ஏமாற்றங்கள் போயிடுமா என்ன? புரிதல் வரணும் அப்படின்னா சில பேருக்கு வீடு, ஆனா பல பேருக்கு வீதி தான் நமக்கு பெரிய ஒரு பாடம் கொடுக்கக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. வெளியுலகம் ஏமாற்றத்தை எதிர்கொள்ளக்கூடிய புரிதலை வழங்குகிறது அப்படின்னு நீங்க என்ன பேச போறீங்க?
போராட தெரிந்தவர்களுக்கு போராட்டம் பெரிய விஷயம் அல்ல என்றாலும் அதனால் ஏற்படும் ஏமாற்றங்களை எதிர்கொள்வதற்கும் அதன் மூலம் உண்டாகும் பாதிப்புகளை சமாளிப்பதற்கும் சிக்கலான விஷயந்தாங்க. எப்படி ஒரு ஆணின் வெற்றிக்கு பின்னாடி ஒரு பெண் இருப்பான்னு சொல்கிறாங்களோ அதுபோல் இந்த உலகத்தில் எல்லா பொய்க்கு பின்னாடியும் சில உண்மை இருக்குங்க. எல்லா மௌனத்திற்கு பின்னாடியும் சில அவமானங்கள் இருக்குங்க. எல்லா சாதனைக்கு பின்னாடியும் சில சோதனைகள் இருக்குங்க. எல்லா திறமைக்கு பின்னாடியும் சில தியாகங்கள் இருக்குங்க. இப்படி ஒன்றுக்கு பின் ஒன்று பின்புலமாய் இருப்பது போல ஏமாற்றங்களை எதிர்கொள்வதற்கு பின்புலமாய் வெளி உலகம்தான் இருக்கிறது மறக்க முடியாத உண்மை. ஆமாங்க, ஏமாற்றங்களை எதிர்கொள்ளும் புரிதலை வெளி உலகம்தான் கற்று தருந்து என்னுடைய வாதமாக பேச வந்திருக்கேன். ஒரு தோல்வி வந்தா உடனே ஜாதகத்தில் கட்டம் சரியில்லை, வீட்டில் விட்டம் சரியில்லைலாம் சொல்லாமல் நம்ம திட்டம் சரியில்லை என்பதை உணர்ந்து அடுத்த நடவடிக்கை எடுக்க பழக வேண்டுங்க. நம்ம வாழ்க்கையில ஏமாற்றம் மட்டும்தாங்க ஏமாற்றாமல் வருது. அனைத்திலும் ஏமாற்றம். சாதாரண குண்டூசி வாங்குறதுலேருந்து குடிக்கிற தண்ணி வரல ஏமாற்றம் தாங்க. நம்ம வாழ்க்கையில் எது உண்மை, எது நிஜம், எது தேவையில்லாதது, எது நம்மை சிக்கலில் மாட்டிவிடும், எது நமக்கு சரிப்பட்டு வரும் என்ற சுய பரிசீலனைக்கு உட்பட்டதே வாழ்க்கைங்க. இந்த பரிசீலனைக்கு உட்பட்ட வாழ்க்கையில ஏமாறுகள் இருக்கும் வரை ஏமாற்றமும் ஏமாற்றங்களும் இருக்க தாங்க செய்வாங்க. அதுல இருந்து தாங்க நம்ம ஒரு புரிதலே கற்றுக்க முடியும். இதெல்லாம் சொல்லும் போது கவிஞர் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் பாடல் வரி தாங்க எனக்கு ஞாபகம் வருது. அது என்னன்னா, வேப்ப மரத்து உச்சியில நின்று பேய் ஒன்று ஆடுதுன்னு விளையாட போகும்போது சொல்லி வைப்பாங்க, உந்தன் வீரத்தை கொழுந்தினிலே கிள்ளி வைப்பாங்க. அந்த வேலையற்ற வீணர்களின் மூளையற்ற வார்த்தைகளை வேடிக்கையாக கூட நீ நம்பி விடாதே, வீட்டுக்குள்ளே பயந்து கிடந்து வெம்பி விடாதே. இந்த அருமையான பாடல் வரி தாங்க சின்னஞ்சிறு பிள்ளைகளுக்கு சொல்லுவது போல நமக்கு ஒரு அறிவு படமா போட்டு சென்றிருக்காரு. வெளியுலகம் தாங்க நம் கண் இமைக்கு நடுவில் இருக்கும் இருட்டுகளை போக்குவதற்கான விளக்கு. அதில் தரும் அனுபவமும் புரிதலும் தாங்க நம்ம ஏரோப்ளேன் நாட்டை ரெக்கை விரித்து வானில் பறக்க கற்று தருது. எல்லாம் மீறி ஆசைப்பட்டா எல்லாமே சிக்கல் தான் மீறி. தகுதிக்கேற்ற ஆசையும் திறமைக்கேற்ற கனவும் மட்டுமே இந்த யதார்த்த வாழ்க்கைக்கு ஏற்றதாங்க. இந்த யதார்த்த வாழ்க்கையில ஏட்டுக்கல்வி மட்டும் ஒரு மாணவனுக்கு அனைத்தையும் சாதித்திட முடியும் நம்புவது அசட்டுத்தனமான நம்பிக்கை தான் நான் சொல்லுவேன். ஏன்னா மாணவர்களோட மதிப்பெண் அடிப்படையில் தாங்க அவனோட கல்வித்திறனே அளவிடப்படுகிறது. அதையும் அவங்க பெற்றோர்கள் கண்டுக்காம பக்கத்து வீட்டு பையன் எவ்வளோ மார்க் வாங்கியிருக்கானோ இல்லையோ, எத்த வீட்டு எவ்வளோ மார்க் வாங்கியிருக்கானோ இல்லையோ, நீ எனக்கு 100க்கு 100 வாங்கி ஆகணும் அப்படின்னு சொல்லி அவனுடைய வேறு சில அபார ஆற்றல்களை வெளிப்படுத்தும் சூழ்நிலையை அவனுக்கு உண்டாக்கி தரதில்லைங்க. தன்னை புரிஞ்சுக்கிற சூழ்நிலையில வீட்டில் ஒருத்தவங்க கூட இல்லையான்னு அவன் ஏங்கி தவிக்கும் போது தாங்க அவனுக்கு உறுதுணையா அவனுடைய நண்பர்களும் ஆசிரியர்களும் சில நம்பிக்கை வார்த்தைகளை கொடுக்குறாங்க.
ஆனாலும் அவன் முதல் வெற்றியை பெறுவர்களும் சந்தேகக்குறியாதான் இருக்கான். அதுக்கப்புறம் வெற்றி மீது வெற்றி வந்து என்னை சேரும் என்ற பாட்டுக்கு இலக்கணமாக அவன் வெற்றி மீது வெற்றி எடுத்து வைக்கும் போதாங்க அவனுடைய பெற்றோர்களாலும் இந்த சமூகத்தாலும் அதிக அளவு கவனிக்கப்படுகின்றான். இதுவே அவன் ஏமாற்ற வாயிலே இருந்தா தனக்கு பிடிச்ச தனித்திறமையை வெளிப்படுத்த முடியாம, தான் பெற்றோருக்கு பிடிச்ச வாழ்க்கையை வாழ முடியாம ஏமாற்றத்தின் வாயில காலிங் பெல் அடிச்சு கூப்பிட்டுருப்பாங்க. ஆனா அவனுடைய ஆசிரியர்களும் நண்பர்களும் உன்னால முடியும், உன்னால இந்த உலகத்துல அனைத்தையும் சாதிக்க முடியும், உன்னால முடியாது வேற எதுவுமே இல்லை, ஒரு நம்பிக்கை வார்த்தையை கொடுத்து இந்த உலகத்துல ஒரு சாதனை மனிதனா உன்னை உண்டாக்கி காமிச்சிருக்காங்க. எல்லாவற்றையும் மீறி ஏமாற்றங்கள் நம்மை குறிவைத்து தாக்க வரும். அந்த ஏமாற்றங்களை எதிர்கொள்வதற்கும் எதிர்த்து நிற்பதற்கும் பலமிக்க துணை தேவைங்க. அத்தகைய துணையாய் தாங்கி பிடிக்கும் தூணாய் இருப்பதே வெளியுலக சூழல் தான். அதுமாதிரி வீட்டில் எல்லா பேரும் சொல்லுவாங்க தர்மம் செய்யுங்கன்னு. ஆனால் வெளி உலகத்தில் வந்து சொல்லும் போது அளவுக்கு மீறினால் அமிர்தமும் நஞ்சுங்கிற மாரி, அளவுக்கு மீறி தர்மம் பண்ணா நீ ஆண்டி தாண்டா ஆயிடுவ அப்படின்னு சொல்லுவாங்க. அன்பு செய்யுங்கள், யாரிடமும் அடிமையாதீர்கள், இரக்கம் காட்டுங்கள், எவரிடம் ஏமாந்து விடுவீர்கள், பணிவுடன் இருங்கள், எவரிடம் கோழையாகாதீர்கள், கண்டிப்பாக இருங்கள், கோபப்படாதீர்கள், சிக்கனமாக இருங்கள், கருமியாக மாறாதீர்கள், வீரமாக இருங்கள், போக்கிரிலாக மாறாதீர்கள், சுறுசுறுப்பாக இருங்கள், பதட்டம் அடையாதீர்கள், தர்மம் செய்யுங்கள், ஆண்டி ஆகிவிடாதீர்கள், பொருளை தேடுங்கள், பேராசைப்படாதீர்கள், உழைப்பை நம்புங்கள், உருப்படுவீர்கள், உண்மை நம்புங்கள், உயர்வடைவீர்கள் என்று கூறி இந்த நல்ல உள்ளங்களின் வாயிலாகத்தான் இந்த உலகையை புரிந்து கொண்டேன் என எனக்கு வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அலைகள் கரையை கடக்க நினைக்கும், ஆறுகள் குட்டையை கடக்க நினைக்கும், இரவுகள் சூரியனை கடக்க நினைக்கும், ஈசல்கள் இரையை கடக்க நினைக்கும், உணவுகள் பசியை கடக்க நினைக்கும், ஒளிகள் இருட்டை கடக்க நினைக்கும். இப்படி நம்ம வாழ்க்கையில ஒன்னை இன்னொன்னு கடக்கணும்னு நினைக்கும் போதுதான் லட்சியங்கிற எல்லைக்கோட்டை நம்மளால கடக்க முடியும். நம்ம நினைச்சதெல்லாம் நினைச்சபடி நடந்துருச்சாங்கிற கேள்வியை நம்ம கிட்ட வச்சா ஆமாங்கிற பதில மனசார சொல்ல முடியாது. வீடுனா என்ன? நாலு சுவரா? இல்லையே, அதுல இருக்க அம்மா, அப்பா, தாத்தா, பாட்டி, சித்தி, சித்தப்பாங்கிற சில உறவுகள் தான். எந்த ஒரு சூழ்நிலையிலும் எந்த ஒரு மனிதனுக்கும் அவனுக்கு ஆழமான சில பிணைப்பு கொண்ட உறவுகளால மட்டும்தான் எதையும் எளிதா புரிய வைக்க முடியும்.
இதுதான் வந்து ஆங்கிலத்தில் ரொம்ப சுலபமாக சொல்லுவோம், A house is made of bricks, home is made of hearts. எது நீங்க வீடு அப்படின்னு சொல்றீங்களோ அது கட்டிடமாக இருக்கும் முறையில் கல்லால் தான் கட்டப்பட்டது. ஆனா குடும்பமாக மாறும்பொழுது அது கனவுகளாலும் அன்பாலும் கட்டப்பட்டிருக்கக்கூடிய ஒன்று.
முதல்ல தாயோட கருவறை, அப்புறம் பூமி தாயோட கல்லறை. இப்படி பொறப்புக்கும் இறப்புக்கும் நடுவுல நம்ம பல சவால்களை சந்திச்சிருப்போம், பல தோல்விகளை சந்திச்சிருப்போம், ஏன் ஏமாற்றங்களையும் சந்திச்சிருப்போம். ஆனா அதெல்லாம் நம்மளோட சம்பவங்கள் தானே தவிர நம்மளுடைய சாபங்கள் இல்லை.
பொதுவா ஒரு மனுஷன் இந்த நாட்டுல பிறந்துட்டான் அப்படின்னாலே அவனுக்கான பாதுகாப்பை அவனோட சமுதாயம் அவனுக்கு உறுதி செஞ்சு கொடுத்துருக்கணும். ஆனா நம்ம எல்லாருக்கும் தெரியும் நம்மளோட மீனவர்களோட வாழ்க்கையை பத்தி. அவங்க கடலுக்கு வேலைக்கு போனாங்க அப்படின்னா திருப்பி வருவாங்களாங்கிறதே சந்தேகம்தான். இருந்தும் அவங்களுக்கு வெளியில இருந்து பல போராட்டங்கள், பல பிரச்சனைகள், அதை எதிர்த்து அவங்க குரல் கேட்டாங்க அப்படின்னா பதிலின்னு ஒண்ணு அவங்களுக்கு சாதகமா கிடைச்சிருக்காது. இருந்தாலும் இதை அவங்க மனசுல வச்சுக்காம நம்ம சென்னையில வெள்ளம் வந்தப்பயும் சரி, நம்ம கேரளால வெள்ளம் வந்தப்பவும் சரி, அவங்க தான் இறங்கி பல மக்களோட உயிர்களை காப்பாத்தினாங்க. அது மட்டும் இல்ல, கடலுக்கு 10 கிலோமீட்டர் தள்ளி வீடு கொடுத்தப்பயும் எங்களுக்கு வேண்டாம், எங்களுக்கு வந்து பிரச்சனைகளை கொடுக்கறதும் ஏமாற்ற கொடுக்கறதும் அந்த கடல் தாய் தான், இருந்தாலும் எங்களுக்கு அந்த கடல் தாய் தான் வாழ்வாதாரம் அப்படின்னு சொல்லி அவங்க குடும்பம் கொடுக்குற உறுதுணையாலும் அவங்க கொடுக்குற ஆதரவுனாலும் அவங்க ஏமாற்றப்படுற பிரச்சனைகளோட புரிதலையும் கொடுத்து பக்கபலமா உறுதுணையா இருக்கிறது அவங்களோட குடும்பம் மட்டும்தான்.
இல்லை, அவங்க குடும்பத்துல ஒரு அங்கத்தினராகவே கடல் மாறினதுனால தகழியுடைய செம்மீன்ல கூட கடல் அம்மா அப்படின்னு தான் கூப்பிடுவாங்க, அம்மாவா தான் கூப்பிடுவாங்க. அம்மா அடிக்கவும் பண்ணுவா, அரவணைக்கவும் செய்வா. பல நேரங்கள்ல பார்த்திருப்பீங்க, அடிச்ச அம்மா காலை கட்டிட்டு தான் பெரும்பாலும் குழந்தை அழும். மீனவர்களை பார்க்கும் பொழுது ஒரு சூறாவளி வரலாம், ஒரு புயல் காற்று வரலாம், எல்லாம் வந்து ஓய ஓய பார்த்தீங்க அப்படின்னா கடலுக்கு போகலாம் அப்படிங்கிற அறிவிப்பு வரதுக்கு முன்னாலேயே பாஞ்சு ஓடி போய் கடல்கிட்ட மீண்டும் சேரக்கூடிய அளவுக்கு புரிதல் உள்ள நபர்கள். நான் பக்குவம்னு கூட சொல்லல, புரிதல் உள்ள நபர்கள். தொடர்ந்து பேசுங்க.
ஒரு மனுஷன் வாழ்க்கையில தோல்வி அடையலாம், மறுபடியும் மறுபடியும் கூட தோல்வி அடையலாம். ஆனா அப்படி தோல்வி அடையிறப்போ முன்னொரு முறை விழுந்தோமே அப்படின்னு நினைக்காம அன்றொரு முறை எழுந்தோமே அப்படின்னு நினைக்கணும். பொதுவா நம்ம வாழ்க்கைக்கு தேவையான சில பிராக்டிக்கலான விஷயங்களையும் புரிதல்களையும் நம்மளோட குடும்பம் மட்டும்தான் நமக்கு தரும். தங்கம் எப்படி சுட சுட ஒளி மிளிருதோ, வைரம் எப்படிப்பட்ட தீட்ட தீட்ட ஜொலிக்குதோ, இரும்பு எப்படி உருக்க உருக்க ஒரு வடிவமைப்புக்குள்ள வருதோ, அது மாதிரிதான் ஏமாற்றமும். அது ஒரு முறை நமக்கு வந்தா அதோட புரிதல்களை ஆழமாவே நமக்கு கத்துத்தரும். இன்னும் ஈஸியா சொல்லணும்னா வாழ்க்கைங்கிறது ஒரு வட்டம், அதுல ஜெயிக்கிறவன் தோப்பான், தோக்குறவன் ஜெயிப்பான். இப்படி மனுஷனோட வாழ்க்கையில ஏற்றமும் வரும், ஏமாற்றமும் வரும். ஆனா அது எதிர்கொள்ற புரிதலை வீடே கற்றுத்தரும், வீடு மட்டுமே கற்றுத்தரும்.
Aram seivom, aram seivom.
வாழ்வின் அடையாளம் வெற்றி, வெற்றியின் அடையாளம் உழைப்பு, உழைப்பின் அடையாளம் திறமை, திறமையின் அடையாளம் தன்னம்பிக்கை, தன்னம்பிக்கையின் அடையாளம் நட்பு. அந்த நட்பை அடையாளம் காட்டுவது வெளியுலகந்தாங்க. அது மாதிரி ஏமாற்றங்களை எதிர்கொண்டு வாழ்ந்திடவும் வாழ்ந்து சிறந்திடவும் நமக்கு கற்றுத்தருவதும் வெளியுலகம் தாங்க. ஏமாற்றங்கிறது ஒரு மனிதன் இன்னொருத்தரை ஏமாத்தி பணத்தையோ நகையையோ எடுத்துட்டு போறது மட்டும் இல்லைங்க, அதையும் தாண்டி நிறையவே இருக்கு. அது என்ன தெரியுமா? ஒரு மனிதன் இன்னொருத்தரை பார்த்து உன்னால இது முடியாது, நீ இதுக்கெல்லாம் சரிப்பட்டு வரமாட்ட அப்படின்லாம் சொல்லுவாங்கல்ல, அதுதாங்க ஏமாற்றம். அதை கேட்டு நம்மளும் ஐயோ நம்மளால முடியாதுன்னு துவண்டு போய் விழுந்தோம்னு வச்சுக்கோங்க, அவ்வளவுதாங்க நம்ம வாழ்க்கை. அதை எதிர்த்து போராடணுங்க. என்னால முடியும், என்னால முடியலன்னா வேற யாரால முடியும் அப்படின்னு நினைச்சு போராடினா மட்டும்தான் வாழ்க்கையில வெற்றி அடைய முடியுங்க. பல தவளைகள்லாம் ஒரு கிணத்துக்குள்ள கிடக்கு. அப்ப அதெல்லாம் வெளிவரதுக்கு முயற்சி செஞ்சுக்கிட்டே இருக்கும். ஆனா வெளியில இருக்கவங்க என்ன தெரியுமா சொல்வாங்க, இதெல்லாம் எங்க மேல வரப்போகுது, இதெல்லாம் இப்போதைக்கு வராது அப்படின்னு அதை டாமினேட் பண்ணி பேசிக்கிட்டே இருப்பாங்க. ஆனா அந்த தவளையும் அதை கேட்டுட்டு ஐயோ நம்மளால வர முடியாது, இவங்க சொல்றதெல்லாம் உண்மைதான் போலேன்னு நினைச்சுக்கிட்டு உள்ளவே இருந்துரும். ஆனா ஒரு தவளை மட்டும் வெளிவரதுக்கு முயற்சி செஞ்சுட்டு இருக்கும். ஆனா மத்தவங்களாம் சொல்லுவாங்க, ஏ உன்னால முடியாது, நீ வந்துடு, எதுக்கு தேவையில்லாம முயற்சி செஞ்சுட்டு இருக்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா அந்த தவளை எதையுமே காதுல வாங்கிக்காது. என்னால முடியுங்கிற நம்பிக்கையில முன்னேறி போய்கிட்டே இருக்கும். கடைசியில அதோட இலக்கையும் அடைஞ்சிரும். அப்ப எல்லாருக்கும் ஒரே ஆச்சரியமா இருக்கும், எப்படி நீ மட்டும் மேல வந்த அப்படின்னு கேட்பாங்க. அப்பதான் அந்த தவளை சொல்லும், என்னால முடியுங்கிற நம்பிக்கையில தான் நான் வந்தேன், நீங்க பேசுற எதையுமே நான் காதுல வாங்கல, என் கண்ணுக்கு என்னோட இலக்கு மட்டும்தான் தெரிஞ்சு, அதை எதிர்நோக்கி போனேன், உங்களெல்லாம் எதிர்த்து போராடினேன், என்னால சாதிக்க முடிஞ்சு அப்படின்னு அந்த தவளை சொல்லும். அப்பதான் கீழே இருக்க தவளைகளுக்கெல்லாம் புரியும், ஐயோ இவங்க பேசுறதெல்லாம் கேட்டு நம்ம ஏமாந்துட்டோமே, நம்மளும் எதிர்த்து போராடி இருந்தோம்னா இந்நேரம் சாதிச்சிருப்போமே அந்த தவளை அந்த இடத்துல புரிஞ்சுக்கிச்சுங்க. ஏமாற்றங்கள் அனைத்தும் ஒரு நாள் எதிர்பார்க்கும் மாற்றங்கள் கிட்டுவதற்கே. ஏமாற்றங்களுக்கு பின் கிடைக்கும் ஏற்ற மாற்றங்களில் தான் மகிழ்ச்சி அதிகங்க. இந்த உலகத்துல எதுவுமே நிரந்தரம் இல்லைங்க. அப்படி இருக்கிறப்ப ஏமாற்றம் மட்டும் எப்படிங்க நிரந்தரமா இருக்க முடியும்? சரி விடுங்க, இந்த உலகத்துல யார் தாங்க ஏமாறாம இருக்காங்க? எல்லாரும் ஏமாந்துட்டு தான் இருக்காங்க. நம்ம எடுக்கக்கூடிய தேன் தேனுக்கு ஏமாற்றத்தை தருது, நம்ம வைக்கக்கூடிய பூ வண்டுக்கு ஏமாற்றத்தை தருது, நம்ம குடிக்கிற பால் கன்றுக்குட்டிக்கு ஏமாற்றத்தை தருது, நம்ம வெட்டுற மரம் கூட இயற்கைக்கு ஏமாற்றத்தை தருதுங்க. அது மட்டும் இல்லைங்க, நம்ம ஆடம்பரமா இருக்கிறது கூட நிச்சயமா இன்னொருத்தருக்கு ஏமாற்றத்தை தந்துட்டு தாங்க இருக்கு. ஆனா அந்த தேனும் வண்டோ ஒரு நாளும் ஐயோ நான் ஏமாந்துட்டேன்னு நினைச்சு வருத்தப்பட்டது கிடையாதுங்க. அதுக்கெல்லாம் சில காரணங்கள் இருக்கு. அது மாதிரி தாங்க நம்ம ஏமாறதுக்கும் சில காரணங்கள் இருக்கு. அது என்ன தெரியுமா? நம்ம முன்னேறி போயிட்டு இருக்கோம். அப்ப பல ஏமாற்றங்கள், துன்பங்கள், துயரங்கள், கசப்பான சம்பவங்கள் எல்லாமே வந்துகிட்டே தாங்க இருக்கும். அதெல்லாம் எதிர்த்து போராடி போய்கிட்டே இருக்கணுங்க. அப்பதாங்க வெற்றிங்கிற ஒரு சுவையான கனி நமக்கு கிடைக்குங்க. அப்ப கிடைக்கும் பாருங்க ஒரு சந்தோஷம், அதுக்கு அளவே இருக்காது.
துவண்டு கிடக்கும் நேரத்தில் துவட்டி கொண்டு புறப்பட்டால் ஏமாற்றத்தையே ஏமாற்றலாம். பிறகென்ன, சீக்கிரம் வாங்க, புறப்படலாம், தூள் கிளப்பிடலாம் என்று கூறி என் உரையை முடித்துக் கொள்கிறேன்.
ஏமாற்றத்துக்கே ஏமாற்றம் எப்படி தருவது அப்படின்னு ரொம்ப அழகாக இருக்குடா. ரெண்டு பக்கமும் குழந்தைங்க பேசக்கூடியது, ஒரு பக்கம் வீடு எப்படி நமக்கு உதவினது அப்படிங்கறத ரொம்ப அழகாக எடுத்து காமிச்சிங்க. தனிநபர்கள் எல்லாம் உதாரணமா காமிச்சிங்க. பொதுவான பேச்சும் உள்ள வந்தது. இன்னொரு பக்கம் பார்க்கும்பொழுது இல்ல, வீடு பல நேரங்களில் கைவிட்டு இருக்கலாம், வெளியுலகம் ரொம்ப சுகமாக இருக்கும்னு காலை எடுத்து வச்சிருக்கலாம், வெளியுலகமும் வீட்டில் இருக்கக்கூடிய தாய் தகப்பன் மாதிரி அன்பாக அரவணைத்து தோளில் கை போட்டு கூட்டி போகும்னு நினைக்கலாம். வெளியுலகம் வந்ததுக்கு அப்புறம் அங்க கிடைக்கக்கூடிய அடியை வாங்கினதுக்கு அப்புறம் ஓஹோ இதுதான் வாழ்க்கையா, இதுதான் பாடமா அப்படின்னு ஒவ்வொருத்தரும் படிப்படியா மேல வர ரெண்டு உதாரணங்களும் ரொம்ப அழகாக தான் இருக்கு. ரொம்ப அழகாக நீங்க சொன்னீங்க. வாழ்க்கைங்கிறது ரொம்ப பெரிய பயணம். அந்த பயணத்துல ஏற்றங்கள் வரும், இரக்கங்கள் வரும், ஏமாற்றங்கள் வரும், துன்பங்கள் வரும், தோல்விகள் வரும். ஒரு பெரிய பட்டியலே போட்டு கொடுத்தீங்க. இது அத்தனையும் தாண்டி போவதுதான் வாழ்க்கையின் பெரிய சிறப்பு. அப்பொழுது ஒரு கனி கிடைக்கும் தெரியுமா, வெற்றி கனி, அதனுடைய சுவை மிக அழகாக இருக்கும்னு. உங்க பருவத்திற்கு அது மட்டும்தான் தோணலாம். ஆனா எங்களுடைய வயசை அடையும் பொழுது உங்க தாய் தகப்பன் கிட்ட நீங்க கேட்டாலும் என்ன சொல்லுவாங்க தெரியுமா? வெற்றி கனியை பெற்றுக்கொள்வது அல்ல உண்மையான வெற்றி, அது அல்ல. இந்த போராட்டத்தில் பங்கெடுக்கக்கூடிய பக்குவம் எனக்கு இருக்கு இல்லையா? எல்லாரும் உட்கார்ந்து விமர்சிக்கும் பொழுது ஓட கடைசியாக ஓடி வருபவனாக இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு ஓட தயாரா இருக்கேன் இல்லையா? அந்த தயார் நிலை புரிதல் தான் வெற்றி அப்படின்னு உங்க பெற்றோர்கள் சொல்வாங்க. மிக அழகான விவாதம். இன்னும் கேட்பதற்கு நிறைய இருக்கு, கேட்பதற்கான ஆசையும் இருக்கு, கேட்பதற்கான பொறுப்பும் இருக்கு, சொல்ல வேண்டிய கடமையும் உங்களுக்கு இருக்கு. கண்டிப்பாக விவாதம் தொடரும், பொறுமையாக இருப்போம்.